ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் எழுபத்தி ஆறு பாங்கி தலைவி பெற்றி உரைத்தல் என்ற தலைப்பில் ஏழாவது பாடலில் கரவரியா அம்பலத்து என் கணவரை கண்டால் அல்லாது கண் தூயிலேன் உண்டி கொள்ளேன் கழித்து அமரேன் என்பாள். இரவரியால் பகலறியால் எதிர் வதிர் இரவரியால் பகலறியால் எதிர் வருகின்றவரை இன்னவர் என்றறியாள் இங்கு இன்னல் உழல்கின்றாள். வரவு எதிர்பார்த்து உழல்கின்றாள். இவளவளவு இவள இவள் அளவில் உமது மனக்கருத்தின் வண்ணம் எது வாய்மலர வேண்டும். விரவும் ஒரு கணமும் இனி தாழ்கில் உயிர் தரியாள் மெய்ப்பொதுவில் நடப்புரியும் மிக பெரிய துறையே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். கரவரியா அம்பலத்தின் கணவர் இயற்கை உண்மை கடவுள் வஞ்சகம் ஏதும் அறியார். காரணம் வேண்டுதல் வேண்டாமை இல்லார். மெய்யே மெய்யாகி இன்ப நடம் புரிபவர். அவர்தான் ஆன்மா உள் ஒளிக்குள் ஒளியாய் உள்ளார். அவரை நம் பெருமான் அருட்பாவில் கூறும் பொழுது பூரண ஆகாயம் எனும் பொதுவை அறிவேனோ என்கின்றார். ஆக குறிப்பிடும் உணவு, தூக்கம், அவரை கண்டு இன்பமடைதல் எவ்வாறு ஆன்மாவுக்கு கூடும் எனில், அருள் என்பது கடவுள் தயவு, ஜிவகாரம் என்பது ஜீவர்கள் தயவு. சிறிய தயவு கொண்டு கடவுளின் பெரிய தயவை பெற்று ஆக வேண்டும். ஜீவதயவு செய்ய செய்ய விருப்பு அற்று உயிர் பொருள் கூடணும், உள்ளொளி ஓங்கணும். பலகாலம் தினசரி ஜீவதயவு புரிய புரிய பல உயிரை நாம் காப்பாற்றியதால் கடவுளின் உபகார சக்தி நம் உயிர் பொருளை கூட்டும். உயிர் பொருள் உடல் முழுவதும் பரவ பரவ தியானமயமானால் பொசிப்பு நீங்கென்பார் ஐயா. தியானம் என்பதே எல்லா உயிரும் இன்பமாக வாழ நாம் செயல்பட வேண்டும். செயல்பட செயல்பட நமக்கு உயிர் பொருள் கூட கூட தேவையான ஆற்றலை வழங்கி உணவு தானாகவே நின்று பசி தோன்றாது. அப்போ உள்ளொளி ஓங்க ஓங்க தூக்கம் தானே வராது. அப்போ அவரிடம் அன்பு கொண்டு ஜீவதயவு புரிய புரிய நம் உள் தலைவனை கண்டு இன்பம் அடை அடைவோம் என்ற ஏக்கம் ஆன்மாவுக்கு வரும். ஆன்மா பெண், கடவுள் ஆண். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கினால்தான் மேலேற முடியும். இரவறியார் பகலறியார் எதிர் வருகின்றவர் இன்னர் என்று இன்னவர் என்று அறியாள். ஆன்மா பெருஞ்சோதி அருளே வடிவா பெருஞ்சோதி அருளே வடிவானவருக்கு இரவும் பகலும் கிடையாது. அவர் வரணும்னா நாம் ஆன்ம அறிவை கொண்டு அறிய வேண்டும். அதற்கு ஜீவகாருண்ய ஒழுக்கம் மட்டுமே துணை செய்யும். அதுவரை அவர் எப்படி உள்ளார் என ஆன்மாவில் அறிய முடியாது. அருள் பூரணமாகி நமக்கு அவர் வந்து பொருந்தினால் அறியலாம். இல்லைன்னா நெக்ஸ்ட். இங்கு இன்னல் உழல்கின்றாள். ஜீவதயவு பலகாலம் தினசரி செய்து ஆற்றலை பெற்று இந்த ஆற்றலுடன் உபகார சக்தியை ஆன்மொழியுடன் கூட்டினால் நிலை பெற்ற உலகில் எண்ணம் யாவும் இறைவனையே எண்ணி ஏங்குகின்றாள் ஆன்மா. வரவு எதிர்பார்த்து காத்திருக்கின்றாள். அதாவது இறைவன் வரவை எதிர்பார்த்து இந்த ஆன்மா காத்திருக்கிறது. எவ்வாறெனில் செடி அறுத்து, அதாவது துன்பம் அறுத்து மரண துன்பம் நீக்கி ஒரு சிவதுரியம் என்று கிடைக்குமோ என அன்பராகி நின்று இன்று வருமோ நாளைக்கே வருமோ மற்ற என்று வருமோ அறியேன் என் கோவை என்று இருக்கின்றாள் ஆன்மா. கடவுள் இந்த ஆன்மா அளவில் இந்த ஆன்மா செய்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்திற்கு ஏற்றாற்போல் கூடுவியா மாட்டியா என திருவாய் மலர்ந்து தயவு புரிய வேண்டும். பரம சொரூபராகிய இறைவன் என்னுடைய சிதாகாசமாகிய மெய்ப்பொதுவில் நடம்புரியும் அருட்பெருஞ்சோதியே கூடுவீராக என கேட்கிறாள் ஆன்மா. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.